ஐயோ எரியுதுடா எரியுதுடா எரியுதுடா.
தண்ணியை ஊத்து. அப்பதான் சொன்ன, அப்ப ராவா குடிக்காதன்னு கேட்டியா நீ?
ராவா குடிச்சாலும் எரியுது, தண்ணி ஊத்தி குடிச்சாலும் எரியுது.
ஆ சரி.
ரெண்டு கோட்டருக்கு மூணு கோட்டருக்கு சேர்த்து அடிச்சா கிழக்கத்துல காலையில அஞ்சு மணிக்கு எரிச்சாலும் குடிக்கலான்னு தோணுது.
ஆ
அவ்வளவு எரிச்சல் இல்லை.
எரிச்சல்
இடினா இடி, இப்படி இடிக்கணும், இப்படி இடிச்சா இடிக்கணும், நக்குனா அப்படி வீட்டுல கிடக்கணும்.
எப்படி எப்படி இடிச்ச?
ஆ, நீ எல்லாம் உனக்கெல்லாம் சேராது, இந்த பூட்டு உன் சாவி சேராது.
எங்களை கொஞ்சம் சொல்லிக் கொடு பார்க்கலாம். சேராதா? சேராது.
அப்படி சேர்ந்தா கெடாதான் வெட்டணும் பாத்துக்க.
ஆ சரி, கெடால இப்போ விலை கூடாங்கிறாங்க, இல்லைன்னா வாங்கிடலாம்.
ஆமா, Excuse me madam.
ஆ
ஆ
கெடா கெடா வெட்டணும்.
ஆளை பாரு, நல்லா பூச்சாண்டியாட்டம் இருக்குது.
அவங்க ஆள் அதான் செய்வாங்க. அவங்க ஆளுங்க.
ஒடுங்கி இருக்கா அந்த மூலகத்தை முட்டா பேல, அட மூணு காசு முண்டை, அட ஓட்ட காசு முண்டை, மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய நல்லா திருவிழால காணாம போன புள்ள மாதிரி முடிச்சுக்கிறேன். அது என்ன மேல ஒரு குடுமைத்தான் பாரு மீசை, அந்த மீசை எடுத்து விடு பாப்போம். ஏய் யார் நீனு?
ஏய், ஓவரா பேசக்கூடாது.
ஒரு பொம்பளை பிள்ளை ரோட் ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல என்ன ஆடிக்கிட்டு இருக்கையில வந்து உனக்கு நானே இடிச்சு தள்ளுறியே, அந்த மைக்கு இருக்கவும் போச்சு இல்லைன்னா.
மைக்கு மைக்கே போகுதா?
ஆமா ஏய் நீ பாத்தியா?
அவ்வளவு பெருசா? என்னம்மா நான் பாட்டுக்கு வந்து இடிச்சதுக்கு ஒரு ஆம்பளை பார்த்து இப்படி கேட்கறியே, நீ எல்லாம் முதல்ல ஒரு பொம்பளையா கேட்கிறேன்.
நீ முத ஒரு ஆம்பளையான்னு கேக்குறேன், நீ ஓவரா பேசக்கூடாது.
ஓவரா பேசக்கூடாது. என்ன நான் வச்சு ஆளா நீ?
நீ வச்ச ஆளா நானு புடிச்சு புட்ட வச்சுட்டு போயிருவேன்.
இங்க ஒரு அடிச்சு ஆப்பால் போட்டுருவேன். ஏழு நிமிஷம் நாலு செத்து போயிருவேன்.
கிண்டி கிழங்கு எடுத்து கிழங்கு போற நரம்பு எடுத்து மேற்கொண்டு போய்கிட்டே இருப்பேன் பாத்துக்க.
அடிக்கிற அடப்பு தெரிச்சு போயிரு.
நான் அடிக்கிற அட்டியில மயன் அங்கார கோத்தா குண்டமேன உன் பொட்டி தெரிச்சு போயிருண்டி.
இங்க ஓத்தா குண்டாவல.
ஏத்தா குண்டமேன.
இங்க பாரு, ஓவரா பேசக்கூடாது.
ஏய் நீ ரொம்ப ஓவரா பேசக்கூடாது.
ஆண் இல்லை என்று பெண் இல்லை, ஆண் இல்லை என்றால் அங்கே ஒரு அனுபவம் அசையாதுமா.
பெண் இல்லையா ஆண் இல்லை, பெண் இல்லையா அங்க ஒரு மயிர் கூட அசையாது.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு. ரெண்டு பேரும் எல்லாம் அவருங்க துணியை போகிறான்.
அண்ணா
யாருக்கு பெருசுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆமாம், டேப்பா அதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
டேப்பு டேப் வச்சிருக்கிறியா அளக்கிறதுக்கு?
இந்த ஆ ஆ
அந்த டேப் இல்லைண்ணே. இங்க பாருமா, இங்க பாரு, பொறுமை பொக்கிஷம் ஆண்கள்ங்கிறாங்க.
பொறுமை பொக்கிஷ பெண்கள் நாங்க தான்.
ஆம்பளாம பொறுமையா இருப்பியா?
பொம்பளை தாங்க பொறுமையா இருப்போம்.
ஆம்பளை தான் பொறுமையா இருப்பியா?
ஆம்பளை நீங்க குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாலும் பொறுமையா உங்களை சமாளிக்கிறது நாங்க தான்.
இல்லம்மா, இந்த இடத்துல ஆம்பளை தான் பொறுமைசாலி நான் நிரூபிப்பேன்.
இந்த இடத்துல பொம்பளை பொறுமைசாலி நாங்க தானே நிரூபிப்பேன்.
நீ எப்படி நிரூபிப்ப?
ஏ நீ என்ன பக்கத்துல வர?
என்ன பக்கத்துல கோவப்படுற?
ஆம்பளைங்க பார்த்தாலே பிடிக்காது.
ஆம்பளை பார்த்தாலே செய்யறதோட சரி.
ஏ என்னத்த என்ன?
இல்லம்மா, பக்கத்துல வந்தாலும் கோவப்படுறீல, இதே இடத்துல என்னை பக்கத்துல வா, நீ என்னை கட்டிப்பூடி, முத்தம் கொடு, என்னை போட்டு கருப்பொழி, நான் கம்முன்னு தான் இருப்பேன் தெரியுமா?
சரி ஆ ஆ சரி ஆ லொப்ப முண்டையாடா நீனு?
நீ என்ன கீரை முட்டையா நீ?
நீ இல்ல, நீ கீரை முண்டையா?
அங்காரு ஏ நான் இங்காரு ஓவரா பேசக்கூடாது.
இந்த பீ பையல எங்காரு, நீ ஓவரா பேசக்கூடாது.
நீ எல்லாம் பொம்பளைக்கு போகும் அடையாளமே கிடையாது தெரியுமா?
நீ முத ஆம்பளைக்கு முத ஆம்பளை மாதிரி இருக்கியா நீனு?
இதெல்லாம் இதெல்லாம் புது துணியா?
புழு துணியாவா?
புது துணியான்னு கேட்டேன்.
இது புது துணிதான்.
இதெல்லாம் என்ன புது துணி?
என்ன புது துணி?
அங்க பாரு, என்னை பார்த்தா ஆத்தா சேலை கட்டிட்டு எவ்வளவு தெய்வம் மாதிரி காளியம்மனே உட்காந்துருக்குமா உட்காந்துருக்கு பாரு. இது
நம்ம அப்படி போட்டு நான் அப்படி போட்டாதான் பாப்பாங்க, என்ன பண்றது?
ஆ, காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கீங்க.
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும், நம்ம மாறிக்கணும்.
ஆ ஆமா,
அப்படியே அந்த காலத்துல இருக்க கூடாதுல்ல,
எப்படி காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணுமா?
மாறணும்.
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறலாம். ஆனா தமிழ் கலாச்சாரத்தை காக்கிறது என்னைக்குமே ஆண்கள் தான்மா.
தமிழ் கலாச்சாரத்துல இருந்து நாங்க என்னைக்குமே மாற மாட்டோம், பாத்துக்கங்க.
எப்படி மாற? அவர் கொஞ்சம் பேட்டு, அவர் பேட்டி போடுறது குண்டியில கரையா முடிச்சிட போகுது.
எப்படி
ஆமா, இங்க பாருமா, ஒண்ணு இல்லை.
என்ன
அங்க பாரு, வேட்டி கட்டிட்டு எவ்வளவு அழகா சிங்கம் மாதிரி உட்காந்துருக்காங்க ஆண் சிங்கங்கள்.
சரி, அங்க சீலை கட்டிட்டு எவ்வளவு அழகா உட்காந்துருக்காங்க பாருங்க எங்க பெண்கள், தமிழ் மணிகள்.
நீங்க கலாச்சாரத்தை கெடுக்கவே இருக்கீங்க.
கலாச்சாரத்தை நீங்க தான் கெடுக்கறீங்க.
நாங்க என்னத்தை கெடுத்தா?
நேத்த கெடுக்கல நீங்க.
ஆ, நீங்க என்ன கெடுத்தீங்க தெரியுமா?
நாங்க என்னத்தை கெடுக்கிறோம்?
இந்த நைட்டி ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க, நைட்டி.
சரி,
அந்த நைட்டி கண்டுபிடிச்ச குண்டியில வெடிகுண்டு வைக்க.
ஏன்?
ஏமா அந்த லெகின்ஸை கண்டுபிடிச்ச தொடை துட்டி பேண்ட், தொடையான தொடையா ஒட்டி கிடக்கு.
சரி, ஆ சரி, ஆ
அதெல்லாம் ஒண்ணு இல்லை. இவங்க பொழப்ப விடு, என் பொழப்புக்கு வா. ஏன்னா என் பொண்டாட்டி ஆசை ஆசையா நைட்டி கேட்டாமா.
நீ பொழப்பியா நல்லா?
நான் எங்க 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 பொழைக்கிறது?
ஏன்
நான் வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது.
ஏனே
எங்க ஏன்னா இப்ப மா மணப்பாறை செட்டில் ஆயிட்டேன்.
ஏய் உருட்டாத நீ விசாட்டுக்கு.
முருட்டாங்கன்னா நீ இல்லை ஆடுறத வந்து அந்த லைனு தெக்க லைனுக்கு வா.
ஆ சரி,
முதல்ல ஆண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த லைனுக்கு வா.
ஆமா அந்த லைனுக்கா?
இப்பதான் மதுரைக்கே ஓடி போறியாமா நீ?
ஏன் நான் எங்க மதுரைக்கு போனேன்?
அங்கதான் உங்களை நிறைய பேர் போட்டாங்களாமா நாடகத்துக்கு.
நாடகத்துக்கு நாடகத்துக்கு போட்டிருப்பாங்க.
சரிம்மா, இந்த என் பொண்டாட்டி ஆசை ஆசையா நைட்டி கேட்டா தாத்தா, நைட்டி வாங்கி கொடுத்து நைட்டி வாங்கி கொடுத்து எப்போ போடணும் நைட்டியை?
ஆ சரி, ஆ எப்ப போடணும்?
நைட்டி முதல்ல எதுக்கு கண்டுபிடிச்சாங்க தெரியுமா?
எது கண்டுபிடிச்சாங்க?
கர்ப்பிணி பெண்கள் போட்டு அழகா ஃப்ரீயா இருக்கிறதுக்காக நைட்டி கண்டுபிடிச்சாங்க.
சரி,
இப்போ நைட்டி நைட்லயே, அது வந்து நைட்ல போட்டாலும் பரவாயில்ல, பகல்லையும் நைட்டி, மதியானத்துலயும் நைட்டி, இங்கிருந்து கடைக்கு போனா நைட்டி.
ஆ ஆ சரி, ஆ ஆ
அது மட்டும் இல்லை, என் பொண்டாட்டி நைட்டி போட்டுட்டு காலையில கோலம் போடுறான்.
ஆ
ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களா இதை மாதிரி முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க.
சேலை கட்டிட்டா கோலம் போட முடியும்?
ஒரு பேச்சுக்கு நீ என் பொண்டாட்டி
ஆ ஏ மரியாதை கெட்டு போயிடும்.
இனிப்புன்னு சொன்னா இனிக்காது, போட்டு நக்குனாதான் இனிக்கு.
ஆ போ நக்கிறியா?
காமிக்கிறியா?
நான் அது எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஒண்ணுது வேணாமா.
நான் சரியான நொப்ப.
இங்க பாருமா, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பேச்சுக்கு என் பொண்டாட்டி வச்சுக்க.
ஆ என்ன சொல்றீங்க? சரி,
இப்ப என் வீட்டு முன்னாடி இது என் வீட்டு வாசல், இது இது என் வீட்டு வாசல்மா.
இதுதான் வீடு வாசலா?
ஆமா, எங்க வீட்டு வாசல்.
சரி,
நீ என் பேச்சுக்கு என் ஐயப்ப மாமா, இது என் பேச்சுக்கு என் பொண்டாட்டி,
மாமாவா?
எங்க மாமே,
சரி சரி சரி.
உன் தங்கச்சி மாமா.
அதை விட்டு அதுல சரியா இருக்குமாமா? இங்க பாருங்கம்மா, அதுல சரியா இருக்கு.
எதுல எதுல விட்டா எதுல சரியா இருக்கும்? சரி, என்ன சொல்ற வர்றீங்க இப்ப?
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உன் கிண்ணிய தூக்கிட்டு, ஆனா அந்த கிண்ணி இல்லம்மா, கோலப்படி கிண்ணிய, கோலப்படி கிண்ணிய தூக்கிட்டு என் முன்னாடி இப்ப நீ இப்ப வந்து நயமா இருக்கணும்.
ஏய் ஆ சரி, ஆ
என் பொண்டாட்டி அடக்குடக்கமானவன், நயமா.
ஓ நயமா இருக்கணும்.
என் பொண்டாட்டி மாதிரி அடக்குடக்கமா அப்படி இருக்கு, அவருக்கு அப்படி இருக்கணும்.
ஆ எப்படி?
இப்ப பாரு, இப்ப பாருமா, இத மாதிரி இதான் நீ என் பொண்டாட்டி பேச்சுக்கு.
ஆ
இப்ப உன் கிண்ணிய தூக்கிட்டு, அட அந்த கிண்ணி இல்லம்மா, கோலப்படி கிண்ணியை தூக்கிட்டு அப்படியே அழகா நடக்கிற, அப்படியே அழகா நடந்து வந்து, அழகா நடந்து வந்து அப்படியே குமிகிற, குமிஞ்சு இப்படி ஒண்ணு ரெண்டு மூணு நாலு புள்ளி வைக்கிறேன். அப்படியே வா.
ஏன் நான் முடிய
ஆ ஐயோ ஐயோ ஏய், என்ன கிண்ணி பெருசா இருக்குது?
பாக்குறியா?
ஐயோ,
இல்ல பாக்குறியா?
நான் எதுக்கு பாக்குறேன்? நான் பாக்கணும், அவளை பல் படுத்துக்குவேன். ஆ ஆ ஆ ஓ தம்பிடா, தம்பி ஒரு கிண்ணியா இருக்குது.
என் தம்பி
ஏ அது வேணாம், இந்த இது சொல்றா. ஐயோ, என்ன ஓடுகாலி முண்டை மாதிரி வர நீ? ஆ இங்க சப்புன்னு கொடுக்காதம்மா, நல்லா கொடு. இங்க பாருமா, இப்படி நைவ நைவ வாமா தான், இப்படி அழகா இப்படி வா, இப்படி புள்ளி வைமா, வாமா.
மெதுவா
ஏமா இப்படியே வருவ?
அப்புறம் எப்படி வர்றது?
இப்படி வராத, நான் வர மாதிரி வா. நான் இப்படிதான், இப்படி வா. இப்படி வர நீ நயமா வாமா.
நயமா
ஆ ஆ நயமா நயமா வாமா. ஆ
கோலம் போட்ட மாதிரிதான்.
ஒரு பொம்பளை வேலை வாங்கிட்டு உக்காந்துருக்க.
நான் கோலம் போட்டா அது நாலு முட்டை, நீ கோலம் போடுறி.
ஆமா, அட பீத்த முட்டை மாறி ட்ரெண்டிங். இப்ப நீ கோலம் போடு போ.
நான் கோலம் போட்டா குடிச்சு பார்த்தா குட்டி கூட தெரியாது.
பொம்பளை பிள்ளை வேலை வாங்கிட்டு இருக்க, உன்னை சக்கையா புளிஞ்சுருவேன் பாத்துக்க.
என் பொண்டாட்டி இப்படி கீழே குமிஞ்சு போட்டா போதும்.
சரி,
அதே மாதிரி ஒரு ஐயா இருந்து
ஆ
அப்படி பாக்குறாங்க.
என்னத்த பண்றாரு?
என்னத்தை பார்த்தாரு என் குடும்பமான கொலையா தொங்குது. அதை விடுமா. ஏமா?